தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு தேதி ஒரு வழியா அந்த கட்சியினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் அறிவிச்சிட்டாரு. அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி 4 மணிக்கு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில வீச்சாலை அப்படின்ற கிராமத்துல இந்த மாநாடு நடக்க போகுது அப்படின்ற அதிகாரப்பூர்வமா அந்த அறிவிப்பு வந்துச்சு. எப்போ vijay அவர்கள் கட்சியுடைய பெயரை அறிவிச்சாரோ பிப்ரவரி 2ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு 7 மாசமா ஒரு பெரும் விவாதமா ஊடகங்கள்ல வந்து பெரும்பாலும் பேசப்பட்ட ஒரு இது வந்து எப்ப மாநாடு, அந்த மாநாட்டுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள், அரசு என்னென்ன நெருக்கடி கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் இடம் தேர்வு பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் இடம் கிடைக்கிறதுல சிக்கல், உணவுக்கே ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து தினந்தோறும் பல்வேறு யூகங்கள் அடிப்படையில் நிறைய விவாதங்களை பார்த்தோம். இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா திரு vijay அவர்கள் நேற்றைய தினம், அதாவது 20ஆம் தேதி இந்த மாநாடு தேதியை அறிவிச்சிட்டாரு. அக்டோபர் மாசம் நடக்க போகுது என்று. ஏற்கனவே காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருந்தாங்க, செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த திங்கட்கிழமை, அதாவது நாளை கழிச்சு இந்த மாநாடு நடக்க வேண்டியது. இந்த மாநாடு தேதி சம்பந்தமான விவாதங்கள்ல கொஞ்சம் உண்மைக்கு நெருக்கமான ஒரு விவாதம் அப்படின்னா செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடக்க வேண்டியது. ஏன்னா அன்னைக்குதான் மாநாடு நடத்துறதுக்காக காவல்துறை கிட்ட தவெக சார்பில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து மனு கொடுத்திருந்தாங்க. செப்டம்பர் 23 அப்படின்றது ரொம்ப பக்கத்துல இருந்தது, ஒரு 15 நாள் கூட டைம் இல்லை. இப்போ vijay மாதிரி ஒரு கட்சி, ஒரு மிகப்பெரிய பிரபலம் ஒரு கட்சி தொடங்குறாரு அப்படின்னா அந்த மாநாடு ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு திரைப்படங்கள் ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா அது வந்து தயாரிப்பு நிறுவனம் பார்த்துக்கும். ஆனா இந்த கட்சி மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே vijay பொறுப்பு. காவல்துறை சைட்ல இருந்து நிறைய நிபந்தனைகள் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 21 நிபந்தனைகள் கிட்ட கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பதில் மனு கொடுக்கணும். அந்த பதில் மனு கொடுக்கறதுக்கு அப்புறம் அந்த அவங்க சொன்ன நிபந்தனைகள் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்னா அதுக்கான கால அவகாசம் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும்ன்றதுனால இப்போ 23 செப்டம்பர் 23, அதாவது நாளை கழிச்சு நடக்க வேண்டிய மாநாடு வந்து அப்படியே தள்ளி போயிட்டு அக்டோபர் மாசம் 27ன்னு இப்போ ஒரு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் காவல்துறைக்கு மனு கொடுத்ததுக்கு பிறகு காவல்துறை தரப்புல இருந்து ஒரு சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க, அந்த நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அந்த நிபந்தனைகளுக்கு பதில் சொல்லணும். அப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள்லாம் நிறைவேற்றுறதுக்குன்னு கால அவகாசம் தேவைப்படும். ஒரு மாநாடு அப்படின்னு டக்குன்னுலாம் பண்ணிட முடியாது. அரசோடைய அனுமதி வேணும், காவல்துறை அனுமதி வேணும். அந்த சாலைகள்ல வந்து பெருமளவு கூட்டம் ஓடும்போது அந்த தேசிய நெடுஞ்சாலையும் கூட, சோ அந்த இடத்துல வந்து பெரிய பப்ளிக் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்துடக்கூடாது. vijay மாதிரி ஒரு பிரபலம் ஒரு இடத்துல கூட்டுறாரு, அதாவது அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லாதப்ப வந்தா கூட அவ்வளவு பெரிய கூட்டம் வரும். இப்போ ஒரு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு வராரு அப்படின்னா மிகப்பெரிய மக்கள் கூட்டம் வந்து அந்த இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். சோ அதெல்லாமே வந்து பார்க்கணும். அப்போ அதுக்கான நேரம் வந்து பத்தல. இப்போ நாளை கழிச்சு மாநாடு நடக்க வேண்டியதுதான் அபிஷியலா நடந்திருக்கணும். ஏன்னா அப்பதான் அனுமதி கேட்டு இருந்தாங்களே காவல்துறை கிட்ட. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த நேர அவகாசம் கம்மியா இருக்கிறதுனால அந்த தேதி வந்து தள்ளி போகுது. அக்டோபர் மாசம் 27ஆம் தேதியா தள்ளி போகுது. இப்ப கிட்டத்தட்ட கட்சி வந்து முன்னேற்பாடுகள் பண்றதுக்கு, மாநாடு பண்றதுக்கான ஆயத்தம் பண்றதுக்கு எல்லாத்துக்குமான நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நாளுக்கு மேல இருக்கிறதுனால இப்போ வந்து அவங்க ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க் சம்பந்தமான பல்வேறு அப்டேட்ஸ்க்கு வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு. அந்த மாநாடு வந்து கொள்கை பிரகடன மாநாடு. எங்களுடைய ஐடியாலஜி லீடர்ஸ் யாரும் நாங்க சொல்ல போறோம், அதே போல கொள்கைகள் சொல்ல போறோம், எங்களுடைய ஆட்சி பத்தின பல்வேறு எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள்லாம் vijay அவர்கள் சொல்ல போறாரு, கொடிக்கான விளக்கம் கொடுக்க போறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாநாட்டுல சுத்தி நடக்க போகுது. அப்ப அந்த மாநாடை வந்து கட்டமைக்க வேண்டிய பொறுப்பு வந்து அந்த கட்சிக்கு இருக்கு, அந்த கட்சியினுடைய தலைவரா விஜய்க்கும் இருக்கு. அப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்றதுக்கு 35 டேஸ்ன்றது ஒரு என் ஆஃப் டைம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ மாநாடு நடக்குதுன்னா அந்த மாநாடுக்கான ஸ்டேஜ் போடணும், அங்க வரக்கூடிய மக்கள் வந்து உக்காரதுக்கான இருக்கைகள் அமைக்கணும், அதுக்கான ஆர்டர்ஸ் வந்து கொடுக்கணும், டெண்டர் கொடுக்கணும், ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணணும், வாட்டர் பாட்டில் அரேஞ்ச் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு காவல்துறை சைட்ல வந்து ஒரு மாநாடு நடக்குது, ஒரு நிறைய கூட்டம் கூட்டுறாங்கன்னா அந்த கூட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கும் அவங்களுக்கான வழிகள் அமைச்சு கொடுக்கறதுக்கும் வாகனங்கள் நிறுத்தும் இடம் அமைக்கிறதுக்கும் இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும். ஒரு மாநாடு நடக்குதுன்னா சாதாரண மாநாடுக்கே இவ்வளவு வேலைகள் இருக்கும்போது முதல் மாநாடு vijay மாதிரி ஒரு ப்ராப்ளம் பேச போறாரு அப்படின்னா அவ்வளவு கூட்டத்தையும் சமாளிக்கிறதுக்கான காவல்துறை ஃபோர்ஸுமே அந்த இடத்துக்கு தேவைப்படும். ஸோ அந்த வகையிலலாம் இந்த 35 நாள் வந்து போதுமானதா இருக்கும். இப்போ மாநாடு நடக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாநாட்டுல விஜய்க்கு என்னென்ன சவால்கள்லாம் இருக்கு? இப்போ இது வரைக்கும் ஒரு 7 மாசமும் ஒரு சைலண்டான ஒரு பார்ட்டி பொலிட்டிஷியனா நம்ம vijay பார்த்திருக்கோம். மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு அக்ரெசிவ் மோடுக்கு வருவாரா, இல்ல இதே ஸ்டேஜ்லயே அவர் கண்டினியூ பண்ண போறாரா? இப்போ மத்த கட்சிகள்லாம் vijay அவர்கள் மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல போறாரா? தமிழ்நாட்டு பிரச்சனைகள் எல்லாம் பேச போறாரா? தமிழ்நாட்டுல ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இதுல வந்து எந்த கமெண்ட்ரியுமே vijay வந்து டெய்லி நடக்கிற பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது அங்கங்க ஒரு சில மெசேஜ் கொடுத்திருப்பாரு. நீட்டை பத்தி மாணவர்கிட்ட பேசுனதா இருக்கட்டும், சிஏ பத்தி அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில அந்த விஸ்வேஸ்வராய மரணத்துக்கு வந்து நேரில் போய் ஆறுதல் தெரிவிச்சாரு. இதுக்கு முன்னாடி சினிமால இருக்கும்போதும் சினிமா உள்ளேயும் நிறைய கருத்துக்களை வச்சு மத்திய மாநில அரசுகள் வந்து விமர்சனம் பண்ற கருத்துக்களை வச்சிருந்தாரு. தூத்துக்குடி சம்பவத்துக்கு போனாரு, நிறைய நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு, மாணவர்களுக்கு உதவி பண்றாரு. அது போக கட்சி சார்பா தமிழக வெற்றி கழகம் சார்பாகவே நிறைய நலத்திட்ட உதவிகளும் பண்றாங்க. இந்த பாலிடிக்ஸோட நிக்க போறாரா, இல்ல அடுத்து வந்து அவர் என்ன அக்ரெசிவ் மோட்ல போறாரா அப்படின்றது வந்து எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. இப்போ vijay வந்து என்ன பேச போறாரு, என்ன கருத்து பேச முன்வைக்க போறாரு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஒரு ஃபேனா இருக்கவங்களுக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். பொலிட்டிக்கல் கட்சி ஏன்னா காம்படிட் பண்றது அங்கதான், பொலிட்டிக்கலா தான் அவர் காம்படிட் பண்ண போறாரு. அப்போ அவரு ஏற்கனவே அந்த பாலிடிக்ஸ்ல இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு புரிதலுக்காக அவர் என்ன பேச போறாருன்னு பார்ப்பாங்க. இது மாதிரி நிறைய அவரை சுத்தி நிறைய சவால்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். நான் வெங்கட். நம்ம சொசைட்டியில் நடந்திருக்கக்கூடிய இஷ்யூஸ் அதை வந்து பாக்குறதுக்கு பெரும்பான்மை யாருக்கும் நேரம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் ஆத்தென்டிக்காகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த flash venkat சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. ஸோ வீடியோக்குள்ள டிராவல் பண்ணலாம். தவெக மாநாடு அக்டோபர் 27 தேதி நடக்க போகுது. அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த டேட்ல வந்து கண்டிப்பா மாநாடு நடக்க போகுது. அப்போ அந்த மாநாடு நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான பேசிக் ப்ரிப்பரேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுல முக்கியமான ஒரு அப்டேட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி 234 தொகுதிகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் வீதம் அறிவிச்சு அந்த பொறுப்பாளர்கள் வந்து அந்த தொகுதிக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதே தான் இந்த மாணவ மாணவிகளுக்கான விருது வழங்கல் விழாவில கூட அந்த பொறுப்பாளர்கள் மூலியமா அந்த மாணவர்கள் வந்து பத்திரமா கொண்டு வரப்பட்டு விருதுகளுக்கு முடிஞ்ச பிறகு பத்திரமா அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நிர்வாகிகள் சேர்ந்து பண்ண விஷயம் தான். அதே மாதிரிதான் இப்போ கட்சி மாநாடு நடக்க போகுது அப்படின்னா ஒவ்வொரு தொகுதிகள்ல இருந்துமே அந்த கட்சியோட நிர்வாகிகள் வந்து கண்டிப்பா ஆப்வியஸா அந்த மாநாட்டுக்கு கலந்துக்குவாங்க. அப்போ அவங்கள வந்து சேஃபா கொண்டு வரணும், சேஃபா கொண்டு போகணும். அப்போ அதுக்கான பொறுப்பாளர்கள் நியமிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதான் வந்து முதல் கட்டமா பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து இப்போ ஏற்கனவே ஒரு பொறுப்பாளர் இருந்த இடத்துல வந்து ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் 7 பொறுப்பாளர்கள் வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி திரு vijay அவர்கள் வந்து அறிவுறுத்திருக்கிறதாகவும் அந்த அறிவுறுத்தலின்படி அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 7 உறுப்பினர்கள் நியமிக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து 2 பேர் வந்து நிச்சயமா பெண்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் அந்த 7 பேருமே கூட பெண்கள் இருக்கலாம், ஆனா கட்டாயமா 2 பெண்கள் வந்து அந்த உறுப்பினர்கள்ல வந்து கண்டிப்பா இருக்கணும், பொறுப்பாளர்கள் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டா பார்க்கப்படுது. ஸோ பொறுப்பாளர்கள் நியமனத்துக்கு பிறகு என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு செய்தியா நம்மளுக்கு கிடைச்சதுதான், அந்த நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள்ல முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சென்னைக்கு வர வச்சு அவங்களோட வந்து ஒரு டிஸ்கஷன், 1-to-1 discussion, எப்படி நிர்வாகிகளை பத்திரமா அழைச்சிட்டு வரணும், எப்படி திருப்பி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் பண்றதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஏற்கனவே மாநாடு தேதி செப்டம்பர் 23, அதாவது நாளை கழிச்சு நடக்க வேண்டிய மாநாடு இது. அந்த தேதிக்கு வந்து நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் வந்து வாகனங்கள் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க. இப்போ ஆம்னி பஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புக் பண்ணி அதுக்கான அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ மாநாடு தேதி தள்ளி போனதுனால ஸோ ஆம்னி பஸ் ஓனருங்க கிட்ட எல்லாம் பேசி அந்த தேதியை மாத்திருக்கிறதுனால அந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி பஸ்ஸை வந்து அலாட் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடத்த போறதாகவும் அந்த கட்சி இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு தகவலா கிடைச்சது. மாநாடுக்கான இந்த தகவல்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே ஓப்பன் டிஸ்கஷன் பண்ணல, அந்த முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட மட்டும் தெரிஞ்சதுனால தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வெளியில வரல. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஸ்டேஜ் டெக்கரேஷன்ல இருந்து வாட்டர் பாட்டில் கொடுக்கறதுல இருந்து சேர் அரேஞ்ச்மெண்ட்ல இருந்து ஃபுட் டெலிவரி பண்றதுல இருந்து அவங்க திரும்பி வீடு போய் சேர்ற வரைக்குமே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும். இப்போ தொண்டர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க, கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அந்த மாவட்ட நிர்வாகிகள் சார்பா அழைச்சிட்டு வருவாங்க. ஆனா vijay வராரு அப்படின்னும் போது தன்னெழுச்சியா போற கூட்டம் வந்து ஒரு கூட்டம் இருக்கும். சோ அந்த கூட்டத்தை எப்படி சமாளிக்க போறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் தான் இப்போ இந்த 35 நாள் வந்து எடுத்து அதை பண்றாங்க. சோ இது வந்து காவல்துறையோடைய உதவியோடு தான் இதை பண்ணுவாங்க. அடுத்து வந்து மாநாடு நடக்குது அப்படின்னா தன்னுடைய கொள்கை சார்ந்த தலைவர்களை வந்து அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. அப்போ ஆல்ரெடி அந்த கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய தலைவர்களை வந்து அவர் அழைக்கலாம், அவங்க வந்து மாநாட்டுக்கு கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது கூட கலைஞர் அவர்களுக்கே நேரடியா போயிட்டு அழைப்பு விடுறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கமலஹாசன் கட்சி தொடங்கும் போது கூட அதே போல பல்வேறு கட்சி தலைவர்களை போய் மீட் பண்ணாரு. ஏன் ரஜினிகாந்த் கூட மீட் பண்ணி வீட்டுக்கு போய் அவர் அழைப்பு கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி வந்து vijay அவர்களும் இப்போ இந்த 35 நாள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நேரடியா போயிட்டு நிறைய பேரை அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த சிறப்பு அழைப்பாளர்களை வந்து அவர் அழைக்கிறதுக்கு நேரடியா போய் அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். 35 நாள் இருக்கு. அந்த 35 நாள்ல வந்து ஒரு ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் சந்திச்சு அழைப்பு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம இனி அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி கிரவுண்ட் லெவல்ல நடக்கக்கூடிய ப்ரிப்பரேஷன் ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கும். அதே நேரத்துல வந்து ஒரு மாநாடு நடக்குதுன்னா அப்படியே வந்து நடந்துராது. அது சும்மா அங்க போயிட்டு நின்று எல்லாரும் பேசிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அதுக்கான முன் தயாரிப்புகள் இருக்கும், நிகழ்ச்சி நிரல்கள் வந்து தயாரிப்பாங்க. அது படிதான் இப்ப 4 மணிக்கு மாநாடு நடக்குதுன்னா 4 மணிக்கு வந்து vijay வந்து கொடியேற்றலாம். அதுக்கப்புறமா வந்து மற்ற நிர்வாகிகள் பேசலாம். சீஃப் கெஸ்ட் யாருன்னா வந்திருந்தாங்க, ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா வந்திருந்தாங்கன்னா அவங்க பேசலாம். கடைசியா தான் vijay பேசுவாரு. அப்போ vijay இப்போ வந்து இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் நீங்க என்ன பேசினாலும் சரி, vijay என்ன பேச போறாருன்றதுதான் அந்த மாநாடு மொத்த கான்செப்டுமே அதுதான். அப்போ vijay என்ன பேச போறாருன்றதுக்கான ப்ரிப்பரேஷனோட தான் கண்டிப்பா வருவார். அவர் கொள்கைகள் என்ன, அவருடைய கோட்பாடு என்ன, அவருடைய லட்சியம் என்ன, அவருடைய இலக்கு என்ன, அவர் எந்த அரசியலை முன்னெடுக்க போறாருன்ற எல்லா தகவல்களையுமே அந்த இடத்துல அவர் பேச போறாரு. சோ அதை பார்க்கறதுக்கு தான் இங்க ஆடியன்ஸ் வந்து காத்துட்டு இருப்பாங்க, மற்ற கட்சிகளும் காத்துட்டு இருப்பாங்க. சோ அந்த இடத்துல வந்து vijay எப்படி ஸ்கோர் பண்ண போறாருன்றதுதான் முக்கியமே. அந்த ஸ்பீச் கொடுக்கறதுல வந்து அவருக்கு நிறைய சவால்கள் இருக்கு. அவர் வந்து அடிச்சு ஆட போறாரா, ஐ மீன் இந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் எடுத்து பேச போறாரா? இப்ப இது வரைக்கும் ஒரு சைலண்டான ஒரு vijay பார்த்தோம் பாலிடிக்ஸ்ல, அதே பாலிடிக்ஸை வந்து கண்டினியூ பண்ண போறாரா, இல்ல யார் தன்னுடைய எதிரி நிரூபிக்க போறாரா அப்படின்ற பல்வேறு சவால்கள் இருக்கு. குறிப்பா அவருக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும் அப்படின்னா பொலிட்டிக்கல் சவால் தான் நான் சொல்றேன். அதாவது இது வரைக்கும் ஒரு எந்தெந்த கட்சிகள்லாம் என்னென்ன விமர்சனங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வச்சு நம்ம பார்க்கும்போது திமுக சைட்ல RS Bharathi வந்து 2 அமாவாசை தாண்டம் போட்டாரு. அதே மாதிரி தாமோ அன்பரசன் சொல்லும் போது இளைஞர்கள்லாம் நீங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது அப்படின்ற மாதிரி இளைஞர்கள்லாம் நீங்க அங்க போறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநாடு சர்ச்சை வந்தப்போ நெருக்கடி இருக்கான்ற ஒரு கேள்வி முன்வைக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, இது vijay கிட்ட கேளுங்க, vijay சொல்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்ப பெரியார் அவர்களுக்கு வந்து மாலை போட்டது பிறகு பெரியாரை தொடாம இங்க தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது, vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி திரு உதயநிதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இதை தாண்டி கட்சி தலைமையில இருந்து எந்த எதிர்ப்புமே இல்லை, எந்த விமர்சனமும் பெருசா வைக்கப்படல. அதே போல ஏடிஎம்கே சைட்லயும் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு பிரஸ் மீட்ல கூட அவர் வந்து கொள்கையை அறிவிக்கல, அப்புறம் நான் என்ன கருத்து சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவரும் பெருசா விமர்சனம் பண்ணல. ஜெயக்குமார் அவர்களும் செல்லூர் ராஜு அவர்களும் அப்பப்போ ஆதரவு கருத்துக்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சி காலத்துல படங்கள் ரிலீஸ் பண்ணும்போது எதிர்ப்பு கருத்துக்கள் கொடுத்தாங்க. அடுத்ததா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து vijay அவர்களுக்கு கட்சி தொடங்கினதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. மற்றபடி vijay மேல வந்து பெருசா எந்த விமர்சனமும் திருமாவளவன் அவர்களும் வைக்கல. அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து vijay பத்தி எந்த பேச்சுமே இது வரைக்கும் எடுக்கல. இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது யாருன்னா திரு சீமான் அவர்கள் எப்பவுமே தம்பி தம்பின்னு சொல்லிட்டு vijay அவர்களை வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருந்தாரு. இப்போ கொஞ்சம் அதாவது கொடி அறிமுகம் வெளியீட்டு விழா, அதுல வந்து பாடல் வெளியிடுறாங்க, அதுல திராவிட குறியீடுகள்லாம் வருது. அந்த இடத்துல கொஞ்சம் விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு ஷேடு ஒண்ணு வருது. அது மட்டும் இல்லாம கூட்டணி வந்து தம்பி கூட கூட்டணி வைக்கிறது என்ன இருக்கு, அண்ணன் தம்பி கூட்டு சேரக்கூடாது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்போ ரீசெண்டா கொடுத்த பிரஸ் மீட்ல வந்து தனிச்சு போட்டின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பெரியார் அவர்களை சந்திச்சு வந்தது பிறகு வந்து என் வழி வந்து இதுதான், நான் இதுதான் பண்ண போறேன், தமிழ் தேசியம் தான், இதை ஏத்துட்டு வரவங்க என் கூட வரலாம், இல்லைன்னா அவர் வேலையை பார்க்கலாம்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. பொலிட்டிக்கலா அரசியல் கட்சி தலைவர்கள் vijay அவர்கள் மேல வைக்கக்கூடிய விமர்சனம் இல்லைன்னா கருத்து, இதுதான் வந்து நம்ம இப்ப வரைக்கும் பார்க்கலாம். எல்லாருமே வெயிட் பண்றது வந்து மாநாட்டுக்கு அப்புறமா அவர் கொள்கைகள் பேசுனதுக்கு அப்புறமா நம்ம இதை பத்தி விவாதம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடந்து போயிடுறாங்க. தமிழக வெற்றி கழகம் தொடங்கினதுக்கு அப்புறமா திரு vijay அவர்கள் தன்னுடைய கொள்கை என்னன்றதை இது வரைக்கும் பிரஸ் மீட்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு மீடியம் வழியாவோ அவர் வாயை திறந்து சொன்னது கிடையாது. இருந்தாலும் அவர் சில குறியீடுகள் அடிப்படையில, அதாவது அறிக்கைகள் மூலமா சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் நம்ம அதை டீகோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தேசிய அரசியல், திராவிட அரசியல், அது போக இந்திய தேசிய அரசியல், கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுல எந்த ஐடியாலஜில தான் vijay வராரு அப்படின்றத தெரிஞ்சுக்க போறது வந்து மாநாட்டில தான். நம்ம அவர் குறிப்பிட்ட அந்த அறிக்கையின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா மொழிப்போர் தியாகிகளை போற்றணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டு நலனுக்காகவும் தமிழக மக்களின் உரிமைக்காகவும் நிக்கணும்னு சொல்றாரு. அது போக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு டேக்லைன் அதையும் சொல்றாரு. அப்போ ஒரு தமிழ் தேசிய அரசியல் தான் பேசுறாரா அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை, சாதி மத பேதம் இல்லாம ஒரு அரசு அப்படின்ற சொல்றாரு. சமூக நீதி, சமத்துவம், சாதி மதம் இல்லாத ஒரு அரசியல் அப்படின்னா நம்ம மேக்சிமம் வந்து திராவிட அரசியலை தான் நம்ம டீகோட் பண்ணுவோம். இது போக இந்தியாவின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அப்படின்னு சொல்லி தேசிய அரசியலையும் பேசுறாரு. கத்தி மாதிரியான படங்கள்ல வந்து இந்த இட்லி சீன் நம்ம பார்த்துருப்போம், அது வந்து கம்யூனிசமும் பேசியிருப்பாரு. ஸோ அவர் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல தான் கொடுத்து எல்லாரும் நீங்க விவாதம் பண்ணுங்க, நான் வந்து மாநாட்டில் அரசியல் பேசிக்கிறேன், ஸோ நீங்க என்ன விவாதம் பண்றீங்கன்னு அவர் லிசன் பண்ணிட்டு இருப்பாரோ நான் ஒரு அனுமானத்துல நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரியான சவால்கள் வந்து கண்டிப்பா vijay அவர்களுடைய மாநாட்டில் அவர் என்ன பேச போறாருன்றதுல கண்டிப்பா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ப்ரிப்பரேஷனோட தான் அவர் வந்து பேசுவார். ஸோ அதுக்கப்புறமா பொலிட்டிக்கல் கட்சிகள் இது வரைக்கும் ஒரு சாஃப்டான ஒரு அப்ரோச் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹார்டான அப்ரோச்சுக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சில கட்சிகளை அவர் ஆதரிச்சு பேசலாம், ஒரு சில கட்சிகளை அவர் எதிர்த்து பேசலாம், ஒரு சிலர் அப்பயும் நியூட்ரலா இருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் எதை நோக்கி போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ வேற ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.